ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஜய் டிவி பிரியங்காவுக்கு இன்றைக்கி ரெண்டாவது திருமணம் வந்து நடந்திருக்கு. வசி அப்படிங்கிறவரோட திருமணம் வந்து நடந்திருக்கு. இதுக்கு எல்லாருமே வந்து வாழ்த்துக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த திருமணத்தில் சந்தோஷமாக வாழ, ஏன்னா ரொம்ப நாளாக வந்து வருஷமாக எல்லாரும் சொல்லியிருக்காங்க. பிரியங்கா வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் பிரவீன் அப்படிங்கிறவரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் நாலஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டு பேருக்குமே வந்து கருத்து வேறுபாடு வந்ததுனால ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து சொன்னாங்க, நீங்கள் திருமணம் பண்ணிக்கோங்க, விஜய் டிவினாலே வந்து அதுக்கு மறுபேர் விஜய் பிரியங்கா சொல்லலாம். கிட்டத்தட்ட பத்து நிகழ்ச்சியில் வந்து அவர் வந்து தொகுத்து வழங்கிக்கிட்டு இருக்காங்க. சனி ஞாயிறு அப்படின்னாலே பிரியங்காவை பார்க்கறதுக்காகவே அவங்களுடைய ஆட்டம் பாட்டம் நகைச்சுவை உணர்வு இப்படி ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு சொல்லலாம். அந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவிலேயே பிரியங்கா அப்படின்னாலே வந்து அந்த அளவு அவங்க வந்து ஃபேமஸாக இருக்காங்க. பிரியங்கா வந்து பார்த்திங்கன்னா இதுவரையும் பத்து நிகழ்ச்சியில் வந்து தோற்று வழங்கியிருக்காங்க. இப்போவும் தோற்று வழங்கிக்கிட்டு இருக்காங்க. சூப்பர் சிங்கர் இப்படி அவங்க தோற்று வழங்க எல்லா நிகழ்ச்சியிலும் பார்த்தாலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து ஒரே காமெடியாகவும் நகைச்சுவையும் எல்லார்ட்டையும் கிண்டலும் கேலியையும் ரொம்ப அருமையாக வந்து பண்ணுவாங்க. இவங்களை வந்து பார்த்திங்கன்னா இவங்களை தோப்பு அப்படி இவங்களுக்குன்னு ஏராளமான ரசிகர்கள் வந்து இருக்காங்க. இவங்க நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறாங்க அப்படின்னா எல்லாருமே இந்த வந்து ரொம்ப ஆசையாக வந்து பார்ப்பாங்க. பார்க்கணும், ரொம்ப அருமையாக இருக்கும். டான்ஸாக பாட்டாக எல்லாத்துலேயுமே வந்து கலக்கலாக இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு திறமையுள்ள பொண்ணை வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதே ரொம்ப கஷ்டம். அதனாலே வந்து பார்த்தா முதல் திருமணம் முடிஞ்ச உடனே எவ்வளோ பேர் சொன்னாங்க. ஆனால் அவங்க வந்து கல்யாணமே பண்ணிக்கல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வசி அப்படிங்கிறவர் திருமணம் பண்ணாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி திருமணத்துக்கு முன்னாலே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயமே வந்து தெரியல. இவங்க யாரை கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க, கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களா, எதை பற்றியுமே வந்து பிக் பாஸை கலந்துக்கிட்டது போது கூட வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கூட ஃப்ரெண்ட்ஸாக போனாங்க, வெளிநாடுலாம் சுற்றிட்டு வந்தாங்க. ஆனால் யார் கூட இவங்க என்ன அப்படின்னா இப்போ வசி அப்படிங்கிறவர் யார், அவர் எப்படி இவங்க பழக்கமானாங்க அப்படின்னு பார்க்கலாம். லண்டனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈவெண்ட் நடந்தது. அப்போ பிரியங்கா வந்து போயிருந்தாங்க. அதே சமயம் அவர் அங்கே டிஜேவாக இருந்தார், அவர் அங்கே வந்திருந்தார். அப்போ தான் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஆனதுக்கப்புறம் வந்து ஒருத்தர் காதலிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பேசினாங்க. இப்போ என்ன அப்படின்னா அவர் வந்து லண்டனில் இருக்கார், பிரியங்கா வந்து இப்போ இந்தியாவில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு வயசான தாய் இருக்காங்க. ஆனால் அவங்க லண்டனில் இருக்காங்க. இப்போ தான் எழுபத்தஞ்சாவது வயசு பிறந்தநாள் கூட கொண்டாடி இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. இவ எப்படி விஜய் டிவி விட்டுட்டு அவங்க லண்டன் வருவாங்களா அப்படின்னு அவங்க வீட்டில் கூட ஒத்துக்கல, அவங்க அம்மா கூட. ஆனால் ரெண்டு பேருமே பேசி வந்து ஒரு முடிவுக்கு வந்து வந்திருக்காங்க. ஏன்னா நாளைக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது, ஏன்னா அவங்க லண்டனில் இருக்காங்க, இவர் வந்து விஜய் டிவியில் இருக்காங்க. விஜய் டிவி வேலையை விட்டுட்டு கண்டிப்பாக அவங்க வந்து அங்கே போக மாட்டாங்க. அதனால் ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிறாங்க. குறிப்பிட்ட நாள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க லண்டனுக்கு போவாங்க, லண்டன்லேருந்து இங்கே வருவாங்க. ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க லைஃப்பில் எப்படி வந்து இருக்கணும். இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து புரிஞ்சு வந்து முதல்ல வந்து பேசிட்டாங்க. எப்பப்போ கூட இருக்கணும் என்ன பேசியாச்சு. அதனால் கண்டிப்பாக எங்களுக்குள்ளே இந்த தடவை பிரிவு எப்படி அப்படிங்கிறதே வராது. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு சந்தோஷமாக பேசியாச்சு. அதனால் ரெண்டு பேருமே நாங்கள் வந்து நீண்ட காலம் சந்தோஷமாக வாழ்வோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்போவுமே வந்து பார்த்தா இந்த மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய பிரச்சனைகளை வந்து பேசி முடிச்சிட்டோம் அப்படின்னா கல்யாணத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக வந்து எந்த வித பிரச்சனையும் வந்து வராது. இப்போ பேசாதவங்களுக்கு தான் திருமணத்துக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் கண்டிப்பாக வந்து பிரச்சனை வரும். ஆனால் இப்போ அதே மாதிரி ரெண்டு பேரும் நாங்கள் பேசி முடிச்சிட்டாங்க. இவங்க வந்து எப்போ லண்டன் போவாங்க தெரியல, அதுமாதிரி அவர் எப்போ வருவாங்க, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பர்சனல் விஷயத்தை எல்லாமே நான் பேசி முடிச்சிட்டேன், அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனல் எல்லா இடமுமே யூடியூப்பில் நேற்று ஃபுல்லாகவே இன்றைக்கி எல்லாமே இந்த இவங்களோட வீடியோ ஃபோட்டோஸ்லாம் அந்த வைரலாக வந்து போயிட்டுருக்கு. எல்லா பிரபலங்கள் எல்லாருமே இவங்களுக்கு வந்து வாழ்த்துக்களை வந்து குவிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு தம்பி ஒரு அம்மா மட்டும்தான் இருக்காங்க. கஷ்டப்பட்டு உழைச்சி தான் முன்னேறி வந்திருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தம்பி மட்டும்தான், தம்பியோட குடும்பம் தான் தன் குடும்பம் இருந்தாங்க. தம்பி குடும்பத்தை எத்தனை நாள் வந்து தன் குடும்பமாக பார்க்க முடியும்? இவங்களுக்குன்னு ஒரு கணவர் வந்து கணவர் குழந்தை அப்படின்னா தானே குடும்பமாக இருக்கும். எல்லாருமே சொன்னாங்க. இப்போ இவங்களுக்கு திருமணம் ஆனதில் எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. நீங்கள் நீண்ட காலம் வாழணும் அப்படி சொல்லி எல்லாருமே வாழ்த்துக்களை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன், நல்ல நல்ல வீடியோக்கள்லாம் போட்டிருக்கேன். மறக்காமல் பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து வந்து என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன்.